வணக்கம். சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான ஒரு தகவல் தான். தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி சுமூகமாக செயல்பட மத்திய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. எதனால் இந்த அழைப்பு விடுத்திருக்கிறார்கள் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளி தெளிவாக பார்க்குறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்காக மாநிலத்தின் தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்னு சொல்லக்கூடிய என்டிஏ என்டிஏ அப்படின்றது வந்து என்ன ஒருங்கிணைந்து சுமூகமாக செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்கிறாங்க. எதற்காக சொல்லிக்கிறாங்கன்னா, கூட்டணியின் வெற்றிகரமாக செயல்பாட்டிற்கு ஆதரவு அளிக்கவும் மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதில் உதவவும் உங்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்கிறாங்க. சிறவு சிறிய பிளவுகளை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. கூட்டணியில் வந்து பார்த்திங்கன்னா நன்கு அனுபவம் வாய்ந்த தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் விரும்புகிற ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்கான உறுதியையும் ஒழுக்கத்தையும் நாம் பெற்றிருக்கின்றோம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் நடைபெற உள்ள தேர்தலில் மாற்றத்தை ஏற்படுத்தும் மாற்றம் தேவை. இந்த மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பு நாம் அனைவருக்குமே இருக்கு. நாம் அனைவரும் ஒரு கூட்டணியாக ஒற்றுமையாக நின்று இந்த இலக்கை முன்னெடுத்து செல்வோம். தமிழ் குடிமக்கள் அதை கேட்டுகிறார்கள். போதைப் பொருள் மற்றும் மதுவால் தங்கள் குடும்பங்களை அழிக்கும் ஒரு சமூகத்தை அவர் வந்து பார்த்தீங்கன்னா விரும்பல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு சீதாராமன். மூப்பனாரை ஒரு சிறந்த தேசிய தலைவராக பாராட்டிய அவர் மிகுந்த மரியாதையாகவும் மரியாதை செலுத்தியிருக்கிறார். மூப்பனாருக்கு ஒரு முறை பிரதமராகும் வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அது சாத்தியமில்லை. அந்த வாய்ப்பை தடுத்ததற்கு யார் காரணம் என்பது நமக்கு நன்கு தெரியும் என்று நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க. தமிழ் கலாச்சாரம் மற்றும் அடையாளம் பற்றி பேசி வரும் அதே குழு தமிழ் அரசியல்வாதியான மூப்பனாரை பிரதமராக்குவதற்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை. இது தமிழர்களுக்கு செய்யும் துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இது தமிழர்களுக்கு செய்யும் துரோகமாகவே இருந்தாலும் ஆந்திராவிலிருந்து துணை ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட இருக்கக்கூடியவரை ஆந்திர முதல்வராக இருக்கக்கூடிய நம்முடைய சந்திரபாபு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ எதிர்த்தரப்புக்கு வாக்குகளை செலுத்த நம்முடைய நிர்மலா சீதாராமன் சொல்வது போல எனக்கு நம்ம புரியுது. உங்களுக்கு எப்படி புரியுதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வருவதை உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க என்னதான் கூட்டணி அமைச்சாலும் இவங்க கூட்டணிக்கு பக்கவாத்தியம் வாசிக்க மற்ற கட்சிகள் யாருமே ஆதரவு தெரிவிக்கல. இது நான் சொல்லலைங்க, அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. கூவி கூவி எடப்பாடிக்கு மேடை தோறும் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ கட்சிகளை அழைத்தார். அதாவது விசிகாவை அழைச்சாரு, வேலை நடக்கலை. கம்யூனிஸ்டுகளை அழைச்சாரு, வேலை நடக்கலை. இப்படி இருக்கும் பொழுது அதிமுக பாஜகவுடைய கூட்டணி என்பது மக்களிடத்துல கடும் எதிர்ப்பலையை சம்பாதித்து வைத்திருப்பது என்பது வெட்ட வெளிச்சமான உண்மை. அப்படி இருக்கும் பொழுது எப்படி வந்து இவங்க கூட்டணி வெற்றி பெறும், மக்களுக்கு நல்லது செய்ய போகிறோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு புரியவே இல்லை. ஏன்னா பாஜகவுடைய நிலைமை தமிழகத்தில் என்ன நிலைமை அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் என்னதான் ஓட் பேங்க் வாங்கினாலும் அவங்களால ஆட்சியை கைப்பற்ற முடியும் அப்படின்ற ஒரு சாத்தியக்கூறு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இடத்துல எங்கேயுமே இல்லை. அப்படி இருக்கும்போது வேஸ்ட் லக்கேஜாக தான் எட அதிமுக வச்சுக்கிறாங்க அப்படின்றத வந்து நான் சொல்லலை, ஜெயக்குமார் அவர்களே சொன்னார், பாஜகவை நாங்கள் வேஸ்ட் லக்கேஜாக தான் வச்சுட்டு இருக்கணும். ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி உள்ளே வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி பற்றியும் இவங்களுடைய சமாச்சாரத்தை பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் பேசாமல் மௌனத்தெல்லாம் சாதிக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய சூழலில் சின்ன சின்ன பிளவுன்னு சொன்னது இதை தான் வந்து சொல்லியிருக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.